நீங்க பார்க்கலாம், ரமலானுக்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தற்போது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் கெய்ரோவில், எகிப்தினுடைய தலைநகர்ல ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு முன்பதாகவே அவருடைய காசாவிலிருந்து காசா மக்களை வெளியேற்றும் மிக மூர்க்கத்தனமான தவறான திட்டத்தை நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி என்ன பண்ணிட்டாருன்னா மறுத்து பதில் சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலிடத்தில் யுஎன்ஆர்டபிள்யூஏக்கான தடையை நீங்கள் உடனடியாக நீக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை கத்தாருடைய மன்னர் முன்வைத்திருக்கிறார், கத்தாருடைய அரசு முன்வைத்திருக்கிறது. இந்த கோரிக்கையை பொறுத்தவரையில் எல்லா நாடும் தானே இப்படி கோரிக்கை வைக்கும்னு நீங்க நினைக்கலாம். மற்ற நாடுகள் இந்த விவகாரத்தில் கோரிக்கை வைப்பதற்கும் கத்தார் கோரிக்கை வைப்பதற்கும் மிக முக்கியமான வித்தியாசம் இருக்கிறது. என்னன்னா, சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா, மலேசியா, கொலம்பியா ஆகிய மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்து ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசாவிலே Ceasefire யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றைக்கு சரியாக நாற்பத்தி ஒரு நாட்கள் ஆகிறது. யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு ஐநூற்றி பதினோரு நாட்களாக ஆகுகிற நேரத்தில் இன்றைய நாளோடு இரண்டாம் கட்ட சமாதான உடன்படிக்கை நடைமுறைக்கு வர வேண்டும். ஆனால் இன்றைக்கு அது ஆரம்பிக்கப்படவில்லை. இதுவரைக்கும் சமாதானமா இல்லையா என்கிற ஒரு கேள்வியோடு தான் காசாவினுடைய நிலை தொக்கி நின்று கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே பேசப்பட்ட அடிப்படையில் நாற்பது நாட்கள் முதல் கட்ட சமாதான உடன்படிக்கை நடைமுறையில் இருக்கும் போது இரண்டாவது வாரத்திலேயே கண்டிப்பாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இஸ்ரேலின் இழுத்தடிப்பு காரணமாக அந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படவில்லை. தற்போது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் கெய்ரோவில், எகிப்தினுடைய தலைநகரில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில் என்பதுதான் மிக முக்கியமான செய்திகளாக மாறியிருக்கிறது. இப்படியான நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், காசா விவகாரம் ரொம்பவே அதிகமாக யுத்த நிறுத்தத்திற்கு பிறகு சூடுபிடிப்பதற்கு காரணமாக அமைந்தது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய காசாவிலிருந்து அனைத்து மக்களையும் எகிப்துக்கும் ஜோர்தானுக்கும் வெளியேற்றுவது என்கிற திட்டம். இந்த திட்டம் மிகப்பெரிய பரபரப்பை உண்டாக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் பல நாட்டு தலைவர்களும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்போடு சந்திப்புகளை நடத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் பிரிட்டன் பிரதமரும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். அந்த இருவரும் பேச்சுவார்த்தைகள் நடத்தியதற்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பிலே கலந்து கொண்டு பேசுகிற காட்சிகளை நீங்கள் பார்த்தீர்கள். இந்த நேரத்தில் நடைபெற்ற ஒரு முக்கியமான சம்பவம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய காசா பாலஸ்தீன பிரச்சனைக்கு அடிப்படையாக அமைந்ததே யாருன்னா பிரித்தானியா தான் என்பது நமக்கு தெரியும். இரண்டாவது வேர்ல்டு வாருக்கு பிறகு, இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு அவர்கள் செய்த ஒரு மிக நாசகார காரியம்தான் பாலஸ்தீனம் என்கிற நாட்டுக்குள் இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கியது. உருவாக்கியது மட்டுமல்லாமல் அதை தனிநாடாக மாற்றிவிட்டு பாலஸ்தீனத்தை நட்டாற்றிலே விட்டுவிட்டார்கள். இந்த நிலையில தற்போதைய பிரித்தானியாவினுடைய நிலை எப்படி இருக்கிறது, அவங்களுடைய ஸ்டாண்டு எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்தவரையில அவர்களுடைய நிலைப்பாடுகள் சற்று மாற்றமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா கடைசியாக நடைபெற்ற தேர்தலில் ரிஷி சுனக் தோல்வி அடைந்தார். தோல்வி அடைந்ததற்கு பிறகு கெய்ட்ஸ்மர் இப்பொழுது இருக்கக்கூடிய இவர் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். இவருடைய கொள்கை கோட்பாடு அரசமைப்பு ஆட்சிகளை பொறுத்தவரையில இவர் முழுவதுமாக கம்யூனிச சிந்தனை கொண்டவர். கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரையில எப்பொழுதுமே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள். பிரித்தானியா எப்பொழுதுமே இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்து வந்திருக்கிறது. ஆனால் கெய்ட்ஸ்மரும் அவருடைய கட்சிகளும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் இருந்து வந்திருக்கிறார்கள். இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டா, கெய்ட்ஸ்மர் தற்போது பிரதமராக இருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய நிலைப்பாடு என்ன, அவருடைய நாட்டினுடைய நிலைப்பாடு என்ன என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக எழுந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்ததற்கு பிறகு நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே பத்திரிகையாளர் ஒருவர் பகிரங்கமாக கேள்வி எழுப்பினார். டொனால்ட் ட்ரம்பினுடைய காசாவில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுவது தொடர்பான திட்டம் பற்றிய உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதுதான் அந்த கேள்வி. இந்த கேள்வியை பொறுத்தவரையில பூசி மொழுவி மக்களுக்கு என்ன சொல்றது, வேற யாருக்கும் என்ன சொல்றது, ஊடகங்கள் கேட்டுட்டாங்களே சமாளிப்போமே, இந்த மாதிரியான எந்த விதமான சால்சாப்பு வார்த்தைகளையுமே கெய்ட்ஸ்மர் சொல்லவே இல்லை. வெளிப்படையாகவே கட் அண்ட் ரைட்டாக கிறிஸ்டல் கிளியராக அழகான ஒரு பதில் அவர் சொல்லிட்டார். என்ன பதில் சொல்லிட்டாருன்னா, பிரித்தானியாவினுடைய ஸ்டாண்டு தனி நாடு, இரட்டை நாடு என்பதுதான். பாலஸ்தீனம் ஒரு நாடாக இருக்க வேண்டும், இஸ்ரேல் ஒரு நாடாக இருக்க வேண்டும். இஸ்ரேல் ஆல்ரெடி ஒரு நாடாக இருக்கிறாங்க. எனவே பலஸ்டைனை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும், அவர்களையும் தனி நாடாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் பிரித்தானியாவினுடைய தெளிவான நிலைப்பாடு என்று சொல்லி தாங்கள் கொண்டிருக்கக்கூடிய நிலைப்பாட்டை சொன்னது மட்டுமல்லாமல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு முன்பதாகவே அவருடைய காசாவிலிருந்து காசா மக்களை வெளியேற்றும் மிக மூர்க்கத்தனமான தவறான திட்டத்தை நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி என்ன பண்ணிட்டாருன்னா மறுத்து பதில் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே சர்வதேச அளவில் மிக பாராட்டப்பட வேண்டிய ஒரு பதிலாக இது மாறி நிற்கிறது. இன்றைக்கு இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், பல நாடுகளில் இன்றைக்கு ரமலானுடைய தலைப்பிறை தென்பட்டிருக்கிறது. இலங்கையில் தலைப்பிறை தென்படவில்லை. எனவே இலங்கையைச் சேர்ந்த மக்கள் நாளை சனிக்கிழமை மகரிபுக்கு பிறகுதான் ரமலானை அடைய இருக்கிறோம். நாளை இரவு தான் நம்ம வந்து நோன்பு பிடிக்க இருக்கிறோம். மற்ற சில நாடுகளில் தலைப்பிறை தென்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் காசாவினுடைய மக்களுடைய நிலை என்ன என்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. காசாவினுடைய மக்களை பொறுத்தவரையில நீங்க பார்க்கலாம், ரமலானுக்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். யுத்த பூமி முழுவதும் அழிக்கப்பட்ட பூமி, அந்த பூமியில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக செழிப்பாக சந்தை ஒன்று உருவாக்கி அதுல வந்து அவங்க பொருட்களை வாங்கக்கூடிய காட்சிகளை இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய கேமராக்கள் படம் பிடித்திருப்பது மட்டுமல்லாமல் இங்க நீங்க பார்க்கலாம், இந்த இடங்களை எல்லாம் இடித்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் துப்புரவு பண்ணியிருக்கிறாங்க. துப்புரவு பண்ணி அந்த அஹ்லன் வசஹ்லன் என்று சொல்லி ரமலானை வரவேற்று எழுத்துக்களை எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், ரமலானை வரவேற்று எழுதி அந்த கொடிகளை எல்லாம் கட்டி அது மாதிரியான காரியங்களை எல்லாம் செய்து தங்களுடைய மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்துகிறார்கள். காசாவினுடைய சந்தையில பழங்கள் விற்பனைக்கு வந்திருக்கிறது. உண்மையிலே ஆச்சரியமா இருக்குது. ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் இருக்குது, கிரீன் ஆப்பிள் இருக்குது, அதே போன்று ரெட் ஆப்பிள் இருக்குது, மற்ற மற்ற பழங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய சிவில் படை பிரிவினர் செய்யக்கூடிய வேலைகளை நீங்க பார்க்கலாம். ரமலானுக்கு முன்பதாக மெயின் ரோடு எல்லாமே துப்புரவு செய்து மக்களுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வேலைகளில், கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. முழுவதுமாக பாதைகள் உருவாக்கப்படுகிறது, பாதைகள் தயார் செய்யப்படுகிறது. காசா ரமலானுக்கு தயாராகிவிட்டது, அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரியான நேரத்தில் நேற்றைய தினம் நம்ம சொன்னதை போல புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு நுழைவதற்கு ஆண்களாக இருந்தால் ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும், பெண்களாக இருந்தால் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அராஜக சட்டத்தை இன்றைக்கு இஸ்ரேல் விதித்திருக்கிறது. பல அரபு நாடுகளும் இதை கண்டித்திருந்தாலும் இதை நீக்குவதற்கான எந்த முயற்சிகளும் இல்லை என்பதுதான் கவலைக்குரிய வருத்தத்திற்குரிய செயல்பாடாக இருக்கிறது. இப்படியான நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, யுஎன்ஆர்டபிள்யூஏ என்கிற ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான உதவி மையம், இந்த மையத்திற்கான செயல்பாடுகளை வெஸ்ட் பேங்க்ல, காசா உள்ளிட்ட பல பகுதிகளிலையும் தடை செய்வதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலுடைய இந்த அறிவிப்பினால நிறைய பிரச்சனைகள் உருவாகி இருக்கு. அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணங்கள் கிடைக்காமல் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் இஸ்ரேலிடத்தில் யுஎன்ஆர்டபிள்யூஏக்கான தடையை நீங்கள் உடனடியாக நீக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை கத்தாருடைய மன்னர் முன்வைத்திருக்கிறார், கத்தாருடைய அரசு முன்வைத்திருக்கிறது. இந்த கோரிக்கையை பொறுத்தவரையில் எல்லா நாடும் தானே இப்படி கோரிக்கை வைக்கும்னு நீங்க நினைக்கலாம். மற்ற நாடுகள் இந்த விவகாரத்தில் கோரிக்கை வைப்பதற்கும் கத்தார் கோரிக்கை வைப்பதற்கும் மிக முக்கியமான வித்தியாசம் இருக்கிறது. என்னன்னா, கத்தார் விவகாரத்தில் எப்பொழுதுமே இஸ்ரேல் ஒரு நெகிழ்வு போக்கை கடைபிடிக்கும். இந்த சமாதான உடன்படிக்கையை கூட கத்தார் முன்னெடுத்த நேரத்தில் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருந்ததை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் கத்தார் இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது என்பதை. ஏற்றுக்கொண்டால் மிக மகிழ்ச்சிக்குரிய காரியமாக அது மாறிவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தொடர்ந்தும் நம்முடைய வீடியோக்களை பார்த்து வரக்கூடிய நண்பர்கள், அன்பர்கள், தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் தெரிந்த ஒரு விவகாரம்தான். நாம் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை கொண்டு சேர்ப்பதோடு மாத்திரம் நின்று விடாமல் சமூகத்திற்கு தேவையான பணிகளையும் தொடர்ந்து செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் பாடசாலைகள் ஆரம்பிக்கிற போது பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை நாடு முழுவதும் கொண்டு சேர்க்கிற பணியை மேற்கொண்டு வருகிறோம். அதே போன்று வெள்ளம் போன்ற அனர்த்தங்கள் ஏற்படுகிற போதும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை ஓடோடி சென்று செய்து வருவதையும் நீங்கள் அறிகிற அதே நேரம் எந்த ஒரு மக்கள் தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறோம். இவை அத்தனையும் நீங்கள் தருகிற சதகா தான தர்மங்களை கொண்டுதான் செய்து வருகிறோம். எனவே இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நோன்பாளிகளாக இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கான நோன்பு பிடிப்பதற்கான, நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக உங்களை நாடி நிற்கிறோம். அந்த மக்களுக்கான உதவிகளை செய்வதற்காக இறைவனுக்காக வாரி வழங்குங்கள் என்கிற கோரிக்கையை தான் இந்த வீடியோவினூடாக முன்வைக்க இருக்கிறோம். ஏன்னா நம்ம அத்தனை பேர் மூன்று வேளை உணவுகளை ரொம்ப மகிழ்ச்சியாக உண்டு நோன்புகளை பிடிக்கிற நேரம், ஒரே ஒரு வேளை நோன்பு பிடிப்பதற்கு கூட உணவில்லாமல் கஷ்டப்படுகிற சகோதரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நோன்பு நெருங்குகிற போதே எங்களை ஏதாவது இடத்துல சேர்த்துக்கிறங்க, எங்களை மறந்துடாதீங்க, எங்களுக்கான உதவிகளை செய்ய முடியுமா என்று வெளிப்படையாக கோரிக்கை வைக்கக்கூடிய பல சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம். பொருளாதாரத்தில் அவர்கள் அப்படியான ஒரு நிலையில் இருக்கிறதுனால தான் கேட்கிறாங்களே தவிர அவர்களுக்கு கேட்க வேண்டும் என்கிற எந்த ஒரு ஆசையும் கிடையாது. எனவே அந்த மக்களுக்கு தேடி சென்று உதவ வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் நமக்கு காட்டியும் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்திலேயே மிகச்சிறந்த காரியம் எது என்று கேட்கப்படுகிற போது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்றார்கள். எனவே பசித்தவர்களுக்கு உணவளிக்கிற இந்த நட்பணியிலே நாம் அத்தனை பேரும் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்த குன்னார வலவு பிஷிக்கி தம்ரா, ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய துண்டு இருந்தால் கூட அதை கொடுத்தும் நீங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிற மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். அநேகமாக இந்த வீடியோவை பார்க்கிற நேரத்தில் நாம் ரமலானை அடைந்திருக்கலாம் அல்லது நாளை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்திலே ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடைகிற அந்த நட்பணியில் கைகோர்ப்போமாக. இணைவோம், ஒன்றாக இணைவோம், அந்த மக்களுக்காக உழைப்போம். நாளை மறுமையிலே கண்டிப்பாக நமக்குரிய ஈடேற்றத்தை பெற்றுக்கொள்வோம் என்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோவினூடாக உங்களை நாம் தொடர்பு கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நற்பணிக்கு உதவ விரும்புகிற சகோதரர்கள் உங்களுடைய சதகா மற்றும் தான தர்மங்களை முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு தாராளமாக வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய பேங்க் அக்கவுண்ட்டுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வழங்கியதற்கு பிறகு அதனுடைய பற்றுச்சீட்டை முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி உதவுங்கள். வல்ல ரஹ்மான் நம் அத்தனை பேரையும் நல்ல பணிகளில் ஒன்றிணைப்பானாக, நாளை மறுமையிலே வெற்றி பெறச் செய்வானாக. இந்த ஏழை எளிய மக்களுக்கான பணியிலே நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைவோம், சதக்காக்களை செய்வோம், பகிர்ந்தளிப்போம், நாளை மறுமையிலே வெற்றி பெறுவோம். நிலைமை இப்படி இருக்கிற போது இன்றைக்கு இஸ்ரேலிய அதிகாரிகளுடைய தலையிலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய தலையிலும் மிகப்பெரியதொரு இடி விழுந்த செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இஸ்ரேலுக்குள் புகுந்து பாலஸ்தீன விடுதலை போராட்ட இராணுவம் மாபெரும் தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலை எப்படி நடத்த முடிந்தது, இதை தடுப்பதற்கு இஸ்ரேலிய இராணுவம் எதுவும் செய்யாதது ஏன் என்கிற மிகப்பெரிய கேள்வி எழுந்த நேரத்தில் அது தொடர்பான ஒரு பரந்துபட்ட விசாரணை நடத்தப்பட்டு கொண்டிருந்தது. அந்த விசாரணையினுடைய முடிவு இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த முடிவு சொல்லக்கூடிய முதன்மை சாராம்சம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் ராணுவம் டோட்டலி ஃபெயிலாக போயிட்டாங்க.
இஸ்ரேல் ராணுவம் எந்த இடத்திலும் இதை தடுக்க தடுப்பதற்கு முடியாமல் போய்விட்டது. இஸ்ரேல் ராணுவம் தோற்றுவிட்டது, இஸ்ரேலுடைய காவல்துறை தோற்றுவிட்டது, இஸ்ரேலுடைய உளவுத்துறை மொசாது அண்ட் ஷின்பத் ஆகிய அத்தனை பேருமே தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்கிறது இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அக்டோபர் ஏழு தொடர்பான முழுமையான விசாரணை அறிக்கை. அது மட்டுமல்லாமல் இந்த விசாரணை அறிக்கையை பொறுத்தவரையில எப்படி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்று சொல்லி இஸ்ரேல் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. எப்படி நாங்கள் நடத்தினோம்னு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தனியா சொல்லிட்டாங்க. ஆனா இஸ்ரேல் தன்னுடைய விசாரணையில என்ன எல்லாம் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலிய ராணுவம் குடிமக்களை, தன்னுடைய மக்களை பாதுகாப்பதில் அவர்களுடைய பணியை நிறைவேற்றவில்லை. பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய நோக்கங்களை இஸ்ரேல் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி தவறாக புரிந்து கொண்டிருக்கிறது சொன்னா, பாலஸ்தீனிய இராணுவத்தை பொறுத்தவரையில அவங்க எந்த ஒரு அச்சுறுத்தலையும் நமக்கு தர்றதுக்கு வாய்ப்பில்லை, நம்மளை தாக்குறதுக்கு வாய்ப்பில்லை என்று சொல்லி அவங்க தவறாக கணித்திருந்ததாக இன்றைய அறிக்கை சொல்வது மட்டுமல்லாமல், இஸ்ரேலோடு ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை நடத்துவதற்கு அவர்கள் தயாராக மாட்டார்கள் என்று இஸ்ரேலிய ராணுவம் நினைத்திருந்ததாக, கணித்திருந்ததாக அறிக்கை சொல்கிறது. ஆனா நடந்தது என்ன? மிகப்பெரிய ஒரு யுத்தத்துக்கு தயாராகத்தான் அவங்க அந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்கிறது தெரியுது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய உயர் தொழில்நுட்ப எல்லை கடவைகளை தாண்டி பாலஸ்தீனிய ராணுவம் இஸ்ரேலுக்குள் வர முடியாது என்று இஸ்ரேல் உறுதியாக நம்பியிருந்தது. ஏன்னா இஸ்ரேல் காசா பார்டரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பார்டர்ல முழுவதுமாக செவர் எழுப்பி இருப்பாங்க. செவருக்கு பின்னாடி மிகப்பெரிய இரும்பு கம்பிகள் இருக்கிறது, கரண்ட் வேலிகளாக அது இருக்கிறது. நம்ம ஊர்ல எல்லாம் யானை வராம கரண்ட் வேலி போடுவாங்க, மனிதர்களுக்கு அதனால பாதிப்பு வராது. யானையை கொஞ்சம் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும், யானையும் செத்து போகாது. ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற விதமாகத்தான் அதை அமைச்சிருப்பாங்க. இதுதான் நமக்கு தெரியும். ஆனா காசா எல்லையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க பவர் எல்லாம் செட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வேலிகள் எல்லாம் அமைச்சிருப்பாங்க. இந்த தொழில்நுட்ப உயர் தொழில்நுட்ப வேலியை பொறுத்தவரை வெறும் பவர் மட்டும் இருக்காது, கரண்ட் மட்டும் அதுல இருக்காது. யார் உள்ள நுழையிறதுக்கு முயற்சி பண்ணினாலும் அதை உடனடியாக கண்காணிக்கிற விதமாக இருபத்தி நான்கு மணி நேரங்கள் இயங்கக்கூடிய உயர் தொழில்நுட்பங்கள் எல்லாம் அதுல செட் பண்ணி தான் அவங்க கண்காணிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஆனா அதை மீறி பாலஸ்தீன ராணுவம் உள்ளே வர முடியாது என்று நினைத்திருந்தார்களாம். ஆனால் அவர்கள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்கிறது ஆய்வு அறிக்கை. அது மட்டுமல்லாம அக்டோபர் ஆறாம் தேதி தாக்குதல் நடத்துவதற்கு முதல் நாள், அக்டோபர் ஏழு தான் தாக்குதல் நடக்குது. தாக்குதல் நடத்துவதற்கு முதல் நாள் அக்டோபர் ஆறாம் தேதி உள்ளூர் நேரப்படி காசா இஸ்ரேல் நேர பிரகாரம் இரவு ஒன்பது மணி முதல் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வழக்கத்திற்கு மாறான செயல்பாடுகளில் ஈடுபட தொடங்கியதை இஸ்ரேல் அறிந்திருந்தது. ஏதோ செய்ய போறாங்கிறத அவங்க தெரிஞ்சிருக்கிறாங்க. வளமையில இப்படி இருக்க மாட்டாங்களே, ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே என்கிறத அவங்க கண்காணிச்சதாக சொல்றாங்க. இது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல. சில நேரங்களுக்கு நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், நாங்களாம் எப்படி தெரியுமாங்கிறது கூட சொல்லலாம். அப்படி தெரிஞ்சிருந்தா அவங்க தடுத்திருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனா தடுக்கலை, ஆனாலும் எங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறாங்க. தெரிஞ்சிருந்து தடுக்கலைங்கிறதா மிகப்பெரிய குற்றமாகவே தற்போது அந்த மக்கள் போராட்டமே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த அவங்க சில வேலைகளை செய்யும் போது இவங்க என்ன நினைச்சாங்களாம்னா, பலஸ்டைன் ராணுவம் ஏதோ பயிற்சி எடுக்கிறாங்க, ஏதோ அவங்க ஒரு சின்ன அளவில் தாக்குதல் நடத்துறதுக்கு ரெடி ஆகுறாங்க போல, வெஸ்ட் பேங்க்ல மாதிரி எதையாவது ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு அவங்க திட்டமிடலாம் என்று தான் நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். அத்தோடு இஸ்ரேலுடைய உளவுத்துறை அதே போன்று இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகள் அக்டோபர் ஏழாம் தேதி அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரைக்கும் மிகப்பெரியதொரு அவசர மீட்டிங்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னா, ஆறாம் தேதியே பலஸ்டைன் ராணுவம் எதையோ செய்ய போறாங்கங்கிற உள்ளுணர்வு இவங்களுக்கு வந்துருச்சான். பார்த்தாங்களாம், முடிவெடுத்தாங்களாம். என்னன்னா, பெரிய அட்டாக் எல்லாம் பண்ண மாட்டாங்க, சில நேரம் வெஸ்ட் பேங்க்ல அட்டாக் பண்ணுவாங்கடா. வெஸ்ட் பேங்க்ல அட்டாக் பண்றதுக்கு காசாவுல ஏன்டா ட்ரைனிங் எடுக்கிறாங்க? யோசிக்க வேணாமா? கேட்கிறவன் கேனையனா இருந்தா கிணத்துக்குள்ள திமிங்கிலம் என்று சொன்னாலும் சொல்லுவாங்கன்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரி இந்த அறிக்கை இருக்குது. காசாவுக்கும் வெஸ்ட் பேங்குக்கும் தொடர்பே கிடையாது. பங்கர் வழியாகத்தான் போனா போகணும், இல்லைன்னா வேறு வழியாகத்தான் போனா போகணும். அப்படி இருக்கும்போது இங்க ட்ரைனிங் எடுத்துட்டு அங்க போக போறாங்க. அங்கதான் ஆல்ரெடி ஆள் இருக்குது அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இங்க ட்ரைனிங் எடுத்துட்டு அங்க போக போறாங்க? ஆனா இது அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி நாங்க நினைச்சிருந்தோம். சரி, அப்படி நினைச்சிருந்தா இது ஒரு சின்ன விஷயம்னு நினைச்சிட்டீங்க. சின்ன விஷயம்னு நினைச்சதுக்காக அக்டோபர் ஏழாம் தேதி காலையில் மூணு மணிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஒரு பெரிய மீட்டிங்கே போட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ எதுக்கு மீட்டிங் போட்டிய? சின்ன விஷயத்துக்கு அவ்வளோ பெரிய மீட்டிங் எதுக்கு அப்படின்னா இவங்களுக்கு இந்த சம்பவமே தெரியலை. இவங்க கண்ணில் மண்ணை தூவி தான் முழுக்க நடந்திருக்குது. இப்போ என்னன்னா, எங்களுக்கு தெரியும் ஆனால் தெரியலை, தெரியும் ஆனால் தெரியலைன்னு சொல்லி நமக்கு வந்து கம்பி கட்டுற வேலையை பார்க்க பார்க்குறாங்க. இது கம்பி கட்டுகிற அறிக்கையை தவிர நிஜமான உண்மையான தகவல் கிடையாதுங்கிறதுக்கு இதுவெல்லாம் ஆதாரமாக இருக்கிற அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ஹாரெட்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, ராணுவம் எந்த விதமான அவசரத்தையும் காட்டாம இருந்தாங்க. பாலஸ்தீனம் வந்து இஸ்ரேலோட ஒரு பெரிய வாருக்கு வரமாட்டாங்கன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருந்த நேரத்தில் தான் இவங்க ஒன்றும் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் அக்டோபர் ஆறு அதே போன்று அக்டோபர் ஏழாம் தேதிகளில் இவங்க செஞ்ச வேலையை என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய மூத்த அதிகாரிகளை கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கம் தாக்குதல் நடத்துறதுக்கு இந்த மாதிரி ட்ரைனிங் எடுக்கிறாங்களே என்றெல்லாம் செய்தி வந்துச்சான். ஆனாலும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய மூத்த தளபதிகள் அதிகாரிகள் அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க என்று தான் இவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பின்னாடி தான் உளவுத்துறை வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே தவிர காசாவுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத கவனிக்கிறதுக்கு போதுமான உளவு தகவல்கள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எனவேதான் இந்த தாக்குதலை தடுக்க முடியலை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. முடிச்சது மட்டும் இல்லாம அதுல என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற இந்த தாக்குதலை பொறுத்தவரையில இந்த தாக்குதலுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் பொறுப்பேற்க மறுக்கிறார். ஆனா உலகத்திலேயே அவர் தான் பொறுப்பேற்கணும். சில விஷயங்கள் இருக்குதுங்க. நம்ம நாட்டில் அது நடந்துச்சு. இந்த ஈஸ்டர் அட்டாக் நடந்த டைம்ல ஜனாதிபதியாக இருந்தது மைத்ரிபால சிறிசேன. சரியா இருந்தா ஆமா நான் அதுக்கு பொறுப்புன்னு சொல்லிட்டு பதவி விலகிட்டு போயிருக்கணும். அந்த ஆள் கூப்பிட்டு போலீஸ் மா அதிபர் நீங்க பதவி விலகுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுவே ஒரு பெரிய சர்ச்சையா மாறிக்கிட்டு போனது. ஏன்னா பதவியை இழக்க விருப்பம் இல்லை. அதில் இந்த மைத்ரிபால சிறிசேன மாதிரி ஆட்கள்லாம் பதவியை இழக்க விரும்புவாங்களா? தமிழ்நாட்டில் எடப்பாடிக்கு ஜெயலலிதா இல்லாம போனதோட அந்த பதவி கிடைச்சது இல்லையா, அது மாதிரி இங்கேயும் கிடைச்சது. இந்த மாதிரி ஆட்கள் பதவியை விட்டுட்டு போக பார்ப்பாங்களா? அதுல பெஞ்சமின் நெத்தன்யாகு மாதிரி ஒருத்தன் விட்டுட்டு போவாரா? அவர் என்ன பார்க்கிறாருன்னா, நம்ம வந்து பதவியை விட்டு கொடுக்க முடியாது, தோல்வியை ஒப்புக்கொண்டோம்னா ராஜினாமா பண்ண வேண்டி வரும், அதனால தோல்வியை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி ஹார்சி ஹலவி ஏற்கனவே தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார். ஒப்புக்கொண்ட காரணத்தினால் அவர் மார்ச் இரண்டாம் வாரத்தில் பதவி விலகுகிறார். அநேகமா நெக்ஸ்ட் வீக் ஆல் அவுட், வெளியே போயிடுவார். புதிய தலைவரையும் அவங்க புதிய தளபதியையும் அவங்க நியமிச்சிட்டாங்க. அது மட்டுமல்லாம முன்னாள் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சில இடங்களை நாங்கள் பிளவிட்டு இருக்கோம்னு ஒரு பாதியை ஒப்புக்கொண்டிருக்காரு, பாதி அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. ஏற்கனவே இஸ்ரேலுடைய உளவு பிரிவு தலைவராக செயல்பட்ட அஹரோன் ஹலீவா ராஜினாமா செய்திருக்கிறார். இப்படி நிறைய விக்கெட் ஆல்ரெடி விழுந்துருச்சு. இந்த அறிக்கைக்கு பிறகு நாளைக்கு நாளன்னைக்கு இன்னும் கூடுதலான விக்கெட்டுகள் விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இஸ்ரேலுடைய ராணுவத்தின் தெற்கு கட்டளை தளபதியாக செயல்பட்ட எரோன் பிங்கல்மனும் ராஜினாமா செய்திருக்கிறார் என்று இன்றைக்கு செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களோட அறிக்கையில் பலஸ்டைன் ராணுவம் எப்படி தாக்குதல் நடத்தினாங்க, எத்தனை பேர் வந்தாங்கன்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது பலஸ்டைன் ராணுவம் சொல்லக்கூடிய கருத்துக்கு நேர் முரணான கருத்தாக இருக்கு. இருந்தாலும் இரண்டையும் நம்ம பார்த்துக்கிற வேண்டியிருக்கு செய்திங்கிற அடிப்படையில். அதுல முதலாவது தாக்குதல் விவகாரம் மூன்று கட்டமாக தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் பலஸ்டைன் ராணுவ போராளிகள் உள்ளே நுழைந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படியான எந்த அறிக்கையுமே பலஸ்டைன் ராணுவம் சொல்லலை. வெறுமனே நூற்றுக்கணக்கானவங்க தான் உள்ளே போனதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த காட்சிகளை ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்தாலே அப்படி தான், ஐயாயிரம் பேர் போய் நூற்றி ஐம்பது பேர் இல்லை தூக்கிக்கிட்டு வருவாங்க, இருநூறு பேர் இல்லை தூக்கிக்கிட்டு வருவாங்க. ஐயாயிரம் பேர் போயிருந்தால் அந்த நீ இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த ஒரு ஆயிரம் பேரையாவது பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் அப்படி பிடிச்சிட்டு வரல. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு குறைவான ஆட்கள் போயிருக்காங்கன்னு அவங்க சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஐயாயிரம் பேர் போனாங்க. அதுல முதலாவது அலையில நுழையும் போது பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய உயர்மட்ட ராணுவ பிரிவாக இருக்கக்கூடிய நக்பா படைப்பிரிவினுடைய ஆயிரம் ராணுவத்தை சேர்ந்தவர்கள் உள்ளே நுழைந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது நீங்க ஹிஸ்புல்லாக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரத்வான் படைப்பிரிவு தான் அவங்களோட உச்சகட்ட படைப்பிரிவாக இருக்குது. பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய உயர்மட்ட ராணுவ பிரிவாக இருக்குது நக்பா படைப்பிரிவு. இந்த யுத்தத்திலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய அளவில் அவங்க நேரடி ஓருக்கு வரல, ஒன் டு ஒன் ஓருக்கு தான் அவங்க வருவாங்க. பெரிய அளவில் அவங்க கலந்து கொள்ளலை. அப்படி பார்த்தா இந்த ஓரை அவங்க பெருசாக நினைக்கலன்னு அர்த்தம். அது மாதிரியான ஒரு ஒரு ஸ்பெஷல் படைப்பிரிவு அவங்க. அதில் ஆயிரம் பேர் உள்ள நுழைஞ்சாங்கிறாங்க. அது இந்த அறிக்கை பிரகாரம் அவங்களோட அறிக்கை இது. ஆனால் இவங்களோட அறிக்கையை பொறுத்தவரை அப்படிலாம் நாங்கள் நுழையலை, கொஞ்சம் பேர் தான் போனோம்ங்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஆயிரம் பேர் நுழைஞ்சு செஞ்ச வேலை என்னன்னா டெக்னிக்கலி எங்களுடைய தொலைத்தொடர்புகளை துண்டித்தது, எங்களுடைய டெக்னிக்கல் ரீதியாக நாங்கள் எப்படி கண்காணிச்சுக்கிட்டு இருந்தோமோ அது எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கினது இந்த படைப்பிரிவு தான். இவங்களுக்கு மட்டும்தான் அந்த அளவுக்கு சக்தி இருக்கு, பவர் இருக்குது அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது அலையாக உள்ளே நுழைஞ்ச செகண்ட் வேவ் எப்படி நுழையிறாங்கன்னு சொன்னா ரெண்டாயிரம் பேரை கொண்ட ஒரு படைப்பிரிவு நுழைந்ததாக சொல்லப்படுகிறது. இதுவும் மேலதிகமாக சொல்லப்படக்கூடிய ஒரு தகவல். மூன்றாவது அலையில பல ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நுழைந்தார்கள் என்று சொல்றாங்க.
இதை ஒரு மூளை உள்ளவன் நம்புவானா? முதல்ல பொதுமக்கள் எப்படா நுழைவாங்க? ஒரு மிகப்பெரிய அட்டாக் நடத்துறாங்க, அந்த அட்டாக்குக்கு ராணுவம் போய் அட்டாக் பண்ணுவானா? ஏ மாப்பிள்ள வாடா போயிட்டு வருவோம், ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படின்னு கூட்டு போவாங்களா? அப்படி கூட்டு போக வாய்ப்பு இல்லைல்ல. ஆனால் அறிக்கையில் என்ன சொல்றான்னா, ஃபர்ஸ்ட்டுக்கு ஆயிரம் பேர் நக்பா படை பிரிவில், செகண்ட்ல ரெண்டாயிரம் பேர்னா மூவாயிரம் பேர், ஐயாயிரம் பேர்ல மீதி ரெண்டாயிரம் பேர் பொதுமக்கள் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பொதுமக்களை சுட்டு கொண்டிருக்காங்களே, அதுக்கு காரணமாக சொல்றாங்க. போ இது இது நம்புற மாதிரி இல்லைன்னா இது இது எப்படி கம்பி கட்டுற கதைங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இருந்தாலும் இதை வந்து அவர்களுடைய பொதுமக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனடியாக நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே நெத்தன்யாகு பதவி விலகுவாரா இல்லையா என்கிற கேள்விகள் தொடர்ந்து எழுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது. எது எப்படி போனாலும் இந்த சமாதான உடன்படிக்கையினுடைய அடுத்த கட்டமாக இஸ்ரேலுக்குள்ள எலெக்ஷன் நடத்தின எலெக்ஷன் நடத்தினா நெத்தன்யாகுனுடைய லட்சணம் என்னென்று உலகத்துக்கு தெரிஞ்சிட போகுது. இப்படியான நேரத்தில் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வெஹிக்கிள்ஸ் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. ஆனால் யாருமே கொல்லப்படவில்லை அல்லாஹ்வினுடைய உதவியால். அந்த ஒரு வாய்ப்பு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் காப்பாற்றி விட்டான். இதே நேரத்தில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்ட ஹான் யூனுஸினுடைய எல்லையில இருந்தும் இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் வெளியாகிறணும் என்கிற ஒரு நிபந்தனை இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் தான் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது என்ன முக்கியமான செய்தி என்று சொன்னால், சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா, மலேசியா, கொலம்பியா ஆகிய மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்து ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய ஜனாதிபதி சிரில் ரமபோசா அவர்களும், மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவர்களும், கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ அவர்களும் இணைந்துதான் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இது என்ன ஒப்பந்தம் என்று சொன்னால், இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய எந்த கப்பல்களும் எங்களுடைய துறைமுகங்களை தாண்டி செல்லக்கூடாது. கொலம்பியா, சவுத் ஆப்பிரிக்கா, மலேசியா ஆகிய துறைமுகங்களை தாண்டி எங்களுடைய கடல் எல்லையை பயன்படுத்தி செல்வதற்கு தடை விதிக்கப்படுகிறது என்கிற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த நாடுகள் ஊடாக இஸ்ரேல் இனிமேல் ஆயுதங்களை இறக்குமதி செய்ய முடியாது, ஆயுத கப்பல்களை கொண்டு வர முடியாது. இந்த தடையில் நாங்கள் உறுதியாக இருப்போம் என்று இன்றைக்கு சவுத் ஆப்பிரிக்கா ஜனாதிபதி சிரில் ரமபோசா அவங்க சொல்றாங்க. கூடுதலாக என்ன சொல்றாங்கன்னா, மனிதாபிமானத்திற்கு மாத்திரம்தான் சவுத் ஆப்பிரிக்கா தலை சாய்க்குமே தவிர எக்காரணம் கொண்டும் ஆயுதங்களுக்கு தலை சாய்க்காது, நாங்கள் மனிதநேயத்தை விரும்பக்கூடியவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். நம்ம ஏற்கனவே பல முறை சொன்ன ஒரு விஷயம்தான். சவுத் ஆப்பிரிக்கா சுதந்திரம் கிடைக்கிற நேரத்தில் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய சுதந்திர போராட்ட தியாகியும் அந்த நாட்டினுடைய தேச தந்தையுமாக மதிக்கப்படக்கூடிய நெல்சன் மண்டேலா அவர்கள் ஆற்றிய உரை, புல்லரிக்கிற ஒரு உரை, யூடியூப்ல எல்லாம் இருக்குது, எடுத்து பாருங்க. அதில் அவர் இறுதியாக என்ன சொல்லி முடிப்பார்னா, மக்களுக்கு பேசும்போது, மக்களே, இன்றைக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது என்று நீங்கள் எல்லாம் நினைக்கிறீர்கள். இது உண்மையான சுதந்திரம் கிடையாது. நம்ம நாடு எப்போ உண்மையான சுதந்திரத்தை அனுபவிக்கும் என்று சொன்னால், பாலஸ்தீனம் தனி நாடாக என்றைக்கு மாறுகிறதோ அன்றைக்குத்தான் சவுத் ஆப்பிரிக்கா தனியான சுதந்திரம் பெற்ற நாடாக மிளிரும் என்று சொல்லி சொல்லியிருந்தார். அந்த ஒரு வார்த்தை தான் இந்த நிமிடம் வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய அரசாங்கம் ஐசிசியில் முதன் முதலாக வழக்கு தொடுத்தவங்க அவங்க தான் இஸ்ரேலுக்கு எதிராக. அரபு நாடுகளே பின்வாங்கிய நேரத்தில் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் போய் வழக்கு போட்டது மட்டுமில்லாமல் வழக்கில் ஜெயிச்சு இருக்கிறாங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகு அவருடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் ஆகியோருக்கு அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளுக்கு போகும்போது இந்த கைது செய்ய தகுதியான நாடுகளை விட்டு வேற ரூட்ல தான் அவங்க பயணிக்கிற ஒரு நிலைமையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்படி மனிதநேயத்துக்காக நிற்கக்கூடியவர் கொலம்பியாவும் பலஸ்டைனை தனி நாடாக அங்கீகரிச்சிருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறாங்க. மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமை பொறுத்தவரையில் நம்ம அதை சொல்லவே வேண்டியதில்லை. மிக மிக பாலஸ்தீன விஷயத்தில் துணிவாக நிற்கக்கூடிய ஒருவர், இந்த டபுள் கேம் ஆடுகிற ஒருவரும் கிடையாது. ஏன்னா டர்க்கியினுடைய அதிபர் அர்துகானை பொறுத்தவரையில் அவரை முழுமையாக நம்ம நம்ப முடியாது. ரெண்டு பக்கமும் நிற்பார். ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு தலையை காட்டிக்கிட்டு இந்த பக்கம் காசாவுக்கு வாழை காட்டுகிற மாதிரியான வேலைகளையும் அவர் செய்வார். ஆனால் அன்வர் இப்ராஹிம்கிட்ட அந்த மாதிரியான நடவடிக்கைகளை நீங்கள் பார்க்க முடியாது. உண்மையிலே அன்வர் இப்ராஹிம் ஆட்சிக்கு வருகிற நேரத்தில் இந்த அந்த ஆட்சி பீடம் எப்படி இருக்கும் என்கிற கேள்வி எல்லாம் இருந்தது. மகாதீர் முகம்மது போன்ற மாபெரும் தலைவர்கள் இருந்து உருவாக்கிய மலேசியா எப்படி இவருடைய பங்கு இருக்க போகிறது, இவர் காசாவுக்கு என்ன பங்களிப்பை செய்ய போகிறார் என்கிற கேள்விகள் எல்லாம் எழுந்த நேரத்தில் நான் நான் காசா காசா நான் நான் என்று சொல்லி காசாவுக்கும் உதவியாக மாத்திரம் நிற்கவில்லை, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை என்றைக்கும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், அங்கீகரிக்கிறேன் என்பதை நெஞ்சை நிமிர்த்தி தைரியமாக ஜெர்மன் வரைக்கும் போய் சொல்லிவிட்டு வந்தவர் தான் மலேசியாவினுடைய தற்போதைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவர்கள். அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டும். மலேசிய மக்கள் தேர்வு செய்த தலைவர் இந்த விவகாரத்தில் சிறப்பான ஒரு தலைவர் என்பதை நம்ம அறிய முடியுது. உள்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல் விவகாரத்தில் அவர் எப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் காசா மக்களுக்கான அவருடைய வகிபாகம், அவருடைய செயல்பாடுகள் மிக மிக பாராட்டுக்குரிய. அல்லாஹ் அவருக்கு அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையட்டும். பாலஸ்தீன மக்களுக்காக தினம்தோறும் பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன சகோதரர்களுக்காக தினமும் பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள் சகோதரர்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் பூமாக வாகிறது. அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.